வழிபடு தெய்வம் நிற்புறங்காப்ப வழிதீர் செல்வமொடு வழிவழி சிறந்து பொலிமின். இன்று தொல்காப்பியர் தமிழ்ச் சங்கமத்தின் எண்பத்தி மூன்றாவது அமர்வு தொடங்குகிறது. அந்த அடிப்படையிலே முதலில் ஆளுமைகளை மேடைக்கு அழைத்தல். தொல்காப்பியர் பேரவையின் தொடக்க நாயகன் சிவத்தோடு கலந்த சிவ கைலை குருமணி சாந்தலிங்க ராமசாமி அடிகள் திருவடிகள் திருத்தாளினை நினைந்து இன்று விழா தொடங்குகிறது. விழா நாயகனாக விழாவுக்கு தலைமை பொறுப்பு ஏற்று அதை வழிநடத்த வந்திருக்கின்ற திருப்பூரிலிருந்து வந்திருக்கின்ற முனைவர் தங்கவேலையா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்து
கண்டுபிடிக்கணும்.
சிறப்பு சொற்பொழிவு, தொல்காப்பியர் காட்டும் அறிவுடைமை என்னும் தலைப்பிலே சிறப்புரை நிகழ்த்த உள்ள அம்மையார் அவர்கள் பாலசரஸ்வதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்து பட்டிமன்றத்தின் நடுவராக விளங்கக்கூடிய அகவை முதிர்ந்த தமிழறிஞர் கலைமாமணி
இருந்து பார்க்கணும்.
இங்கே இருக்கிற ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தமிழ் தாய் வாழ்த்து. தமிழ் தாய் வாழ்த்து ராமச்சந்திரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
ப்ளூடூத் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆ,
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அருச்சியும் திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. நன்றி.
மைக் இல்லாமல் என்ன இதெல்லாம்
அப்பிச்சி
மைக் இல்லாமல் பேசுங்க.
மைக் வந்து இன்னைக்கு வேலை செய்யல,
ஆ.
ஒர்க் ஆகுது.
இருந்தாலும் மைக்கோட படித்தா நல்லா இருக்குங்கிறாங்க.